ஏன்னா போன தீபாவளிக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த தெருவில் ஒருத்தன் ஓரத்தில் வெடி வச்சுட்டேன். டூ வீலரில் பட்டுரும், டேங்கில் பட்டுருன்றக்காக வெடிச்ச முன்னாடி போவோம்னு நின்றுக்கிட்டே இருக்கேன். ஏழே கால் ஆச்சு, எட்டரை ஒன்பதரை பன்னெண்டரை ஒன்றரை மணி. வெடிச்சாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு போகிறேன். மெழுகுவத்தி வச்சுட்டு போயிருக்கேன் சார் வாசல். வீட்டு பக்கத்துலேயே சிலிண்டர் வெடிச்சிருச்சு. இந்த வீட்டுக்காரன் சொல்கிறேன், பெரிய வசதியான ஆள், எவ்வளோ ஒரு வெடி வெடிக்கிறாங்க இவர் அப்படின்னு. மாப்பிள அடுத்த மாதம் தீபாவளி வருது, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்துடணும் மாப்பிள. மாமா கதை திறங்க வாசல்ல நிற்கிறேன் அப்படின்னு இருக்கான். இது எதுக்கு சொன்னேன்னா, தீபாவளினாலே ஒரு அஞ்சாறு காமெடி வந்துக்கிட்டே இருக்கும் சுற்றி சுற்றி. பொங்கல்னாலும் ஒரு பத்து காமெடி தான், அதை தவிர்த்து வெளியே போக முடியாது. இலை வீட்டில் போனால் சுண்டல் பயிர் கொடுப்பாங்க சார். அதை சாப்பிட்டுட்டு சொல்கிறான், என்ன பயிர், அவங்க பெரியப்பா செத்தாக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு, இவங்க மாமா செத்துக்கு இப்படி போட்டிருக்காங்க, பார்ப்போம் அவங்க சித்தப்பா சாராக்கா நல்லா போடுறாங்களான்னு. ஒரு சுண்டலுக்கு மூணு கொலையை பண்ணிட்டு வருவான். அன்னைக்கெல்லாம் ஒரு மேடல் ஏறுனா கத்துறாங்க கூட்டமே, கீழறங்கு கீழறங்கு. அது மாதிரி கிடையாது. அப்படி அபிஷேகம் பண்ணுறதுக்காக தீபாரணைக்கு தேங்காய் வளப்பல தட்டு எடுக்குது. இவர் போய் வாங்குறாரு. அந்த அம்மா வெடுக்குன்னு தேங்காய் பிடுங்குச்சு. வைங்க, எந்த தேங்காய் தட்டை போய் எடுக்கிறீங்க? மீனாட்சிக்கு இந்த தேங்காய் தட்டை பிடிக்கும். மிரண்டவன், மீனாட்சிக்கு என்ன தேங்காய் பிடிக்கும் தெரிஞ்சு வச்சிருக்காளே, இதே நல்லா இருக்குமா, சட்டிக்கு சூப்பராக இருக்கும். பேங்கில் ஒருத்தன் பேனா கேட்டார், கொடுத்தேன். பக்கத்தில் சுரண்டி பொழைக்கத்தே ஆளாக இருக்கீங்க, பேனா ஓட்டனா படக்குன்னு கொடுத்துருவீங்களா? பேனா கொண்டு போயிடுவாங்க சார், மூடியை கலத்திட்டு கொடுங்க. இன்னைக்கு என் வீட்டில் நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மூடி மட்டும் இருக்கு. பரவாயில்லையே நினச்சி தீவாரண சூடத்தை போட்டு போட்டு அவன் முன்னுக்கு காமிச்சிட்டு இருக்கார். அவன் கண்ணை திறக்கவே இல்லை. என்னன்னு பார்த்தா பக்தியில் கிடையாது, கண்ணை திறந்தா பத்து ரூபா போடணுமே அப்படின்றக்காகவே கம்ப்ளீட்டாக லாக் பண்ணிட்டான். வெறும் விடலை, கொப்போ கொப்போ கொப்போன்னு எழுப்புறாரு, நாசிலையாவது ஏறி திறக்கட்டுமே. ம் அட்டைக்கிட்டான். இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு கண்ணை திறக்கலை. உனக்கு போட்ட சூடம் மட்டும் நானூற்றம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கேன், மரியாதையாக எழுநூற்றம்பது எடுத்து வச்சுட்டு நடைய கட்டு. இது எதுக்கு சொன்னேன்னா, நான் எதுக்கும் சொல்லுவேன், ஏன்னா நடுவர் நான்.
ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் சத்யா வழங்கும் Little talks தீபாவளி சிறப்பு நகைச்சுவை பட்டிமன்றம். Powered by Aachi Royal Gulab Jamun Mix and Mister Gold Oils. Associate sponsors English Cafe and Loom World. Venue partner Sri Raghavendra Sabha Mandapam.
தீபாவளினாலே எத்தனை விழாக்கள் வந்தாலும் தீபாவளியில் மட்டும் நம்மளுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, இரட்டிப்பு மகிழ்ச்சி. சின்ன வயசுலேருந்தே பொங்கலோ இல்லை ரம்ஜானோ கிறிஸ்மஸில் விட தீபாவளியில் அந்த வெடி வெடிக்கிற ஒரு காட்சி ஆச்சரியமாக இருக்கும். வீட்டு பக்கத்துலேயே சிலிண்டர் வெடிச்சிருச்சு. இந்த வீட்டுக்காரன் சொல்கிறேன், பெரிய வசதியான ஆள், எவ்வளோ ஒரு வெடி வெடிக்கிறாங்க இவர் அப்படின்னு. பார்த்தீங்களா? நாங்கள் என்கிட்ட திரும்பினேன், உங்களை நம்பியெல்லாம் எந்த நகைச்சும் நாங்கள் சொல்ல முடியாது.
அதனால தான் இங்கிட்டே நாங்களே ஆள் வச்சுக்கிட்டோம். பண்டிகைகளில் அதிக பாரம் ஆண்களுக்கா பெண்களுக்கா? பண்டிகை வந்துட்டாலே இவங்க ஊரா என்ன செய்வாங்க தெரியுமா? முறுக்கு சு போடணும், சீடை போடணும், சிலேப்பி போடணும். அதுக்கு இவங்க ஊரா அது வாங்க எங்கே லோன் போடணும் அப்படின்ற உடனே சிரிப்பு நாங்கள் எதிர்பார்ப்போம். ஆனால் நீங்கள் வந்து சுவிட்சமாக சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் ரொம்ப சொல்லுவோம், உடைகள் ஒரு வீட்டில் இருக்க பதினாறு பேர் இருக்காங்கன்னா பதினாறு பேருக்கும் உடையை வாங்கி கொடுத்துட்டு ஆம்பளை கோமணத்தோடு உட்காந்துருப்பான். இது யாருக்கு பாரம்? எப்பவுமே தனக்கான தேவைகளை பூரா குறைச்சிக்கிறது நாங்கள் தான். அப்போ பண்டிகைகளில் அதிக பாரத்தை சுமப்பது யார்? பண்டிகைகள் வந்தாலே யாருக்கு சார் சிரமம்? ஃபோன் பண்ணுறாரு மருமகனுக்கு, மாப்பிள்ள அடுத்த மாதம் தீபாவளி வருது, நீ வாட்டுக்கு அங்கே வேலை இருக்கு இங்கே வேலை இருக்குன்னு போயிடக்கூடாது, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்துடணும் மாப்பிள்ள. மாமா கதை திறங்க வாசல்ல நிற்கிறேன் அப்படின்னு இருக்கான். இது எதுக்கு சொன்னேன்னா, தீபாவளினாலே ஒரு அஞ்சாறு காமெடி வந்துக்கிட்டே இருக்கும் சுற்றி சுற்றி. பொங்கல்னாலும் ஒரு பத்து காமெடி தான், அதை தவிர்த்து வெளியே போக முடியாது. பொங்கல் வந்தால் என்ன காமெடி வரும்னு இப்பயே நான் சொல்லிடுறேன். ஏடா இந்த பொங்கல் எப்படி போச்சு? வாய் வழியாக தான். இது வந்து பொங்கல் வருது என்னமோ அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த காமெடி வந்துடும். தீபாவளிக்கும் அதே மாதிரி தான். பொங்கல் அன்னைக்கு பொங்கலை சாப்பிடலாம், தீபாவளி அன்னைக்கு தீபாவளி சாப்பிட முடியுமா? இது மாதிரிலாம் எங்களில் இருக்காது. அதுக்கு சொல்ல வரேன். இது கொஞ்சம் பியூராக அழகாக பேச போகிறாங்க. காரணம் நான் ஏற்கனவே சொன்னேன், லெஜெண்ட்ரி சீரியஸாகவே சொன்னால் அந்த மூணு பேருமே நிரம்ப எழுதி நிரம்ப மக்களை சிரிக்க வைத்த சிரிப்பு மருத்துவர்கள். ஆனால் நாங்கள் என்ன சளைச்சவர்களா? அது என்னங்க தீபாவளினா பண்டிகைனா சிரமம் வந்து ஆண்களுக்கு, கஷ்டப்படுற எங்களுக்கு தாங்க தெரியும். கரெக்டாக பாரதிலாம் பார்த்தீங்களா ஆச்சரியப்படு. அவங்க அவங்க தாத்தாவெல்லாம் சொன்னார், நீங்கள் ஆச்சரியப்படு, பின்னாடி நான் சொல்லிக்கிறேன். நிரம்ப பட்டிமன்றம், பாட்டு மன்றம், ரசிகர் மன்றத்தோட பேசியிருக்காங்க. எங்கேயாவது வாழை மரம் கட்டியிருந்தா கூட விளக்கிட்டு போய் பத்து நிமிஷம் பேசிட்டு வரும். ஏன்னா அந்த பேச்சுடைய வெறி. ஒரு நாளைக்கு பட்டிமன்றம் இல்லாட்டி கூட மொட்டை மாலிருந்து பத்து நிமிஷம் பேசிட்டு வருது. கண்டினியூட்டி மிஸ் ஆகக்கூடாது. இப்படி வெறி கொண்ட பேச்சாளர். காமெடியை தீவிரமாக பேசுகிற பார்த்துருக்கோம், பேச்சிலே தீவிரவாதிகள் இவங்கெல்லாம். அன்னைக்கெல்லாம் ஒரு மேடல் ஏறுனா கத்துறாங்க கூட்டமே, கீழறங்கு கீழறங்கு. அது மாதிரி கிடையாது. நீங்கள்லாம் எத்தனையோ விழாக்கள் கொண்டாடுறோம். இந்த தீபாவளி உங்களுக்கு ரொம்ப சரியான தீபாவளியாக அமையும் என்று நம்புகிறோம். ஏன்னா போன தீபாவளிக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த தெருவில் ஒருத்தர் ஓரத்தில் வெடி வச்சுட்டேன். புது டூ வீலர் போனோம்னா வெடிச்சிச்சுன்னா டூ வீலரில் பட்டுரும், டேங்கில் பட்டுருன்றக்காக வெடித்த பின்னாடி போவோம்னு நின்றுக்கிட்டே இருக்கு. ஏழே கால் ஆச்சு, எட்டரை ஒம்பதரை பன்னெண்டரை ஒன்றரை மணி, இதுக்கு மேலே நிற்க முடியாது. வெடித்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு போகிறேன். மெழுகுவத்தி வச்சுட்டு போயிருக்கா சார் வாசல்.
உங்களோட கைதட்டலுக்காக நான் நகைச்சுவை சொல்லலை, நீங்கள் தட்டினாலும் தட்டினாலும் சொல்லத்தான் போகிறேன். அதுக்காக நிறுத்த முடியுமா? என்ன காரணம்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே இது மேலே ஒரு ஆர்வம் சார், சின்ன வயசுலேருந்து. அதே போல் பலகாரங்கள், இந்த ஆண்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் சார் பண்டிகையில் வர்ற பற்றிலாம் பிரச்சனை இல்லை சார், செலவை பற்றி கூட எனக்கு பயம் இல்லை. இந்த தாய்க்குளம் செய்கிற பலகாரத்தை நினச்சா சார் எங்களுக்கு பயம், என்னத்தை செய்கிறாலோ எப்படி செய்கிறாலோ. பார்த்தீங்களா, முறுக்கு கம்பின்னு கண்டுபிடிச்சி யாருன்றீங்க? இந்த முறுக்கை கடிக்க முடியாமல் ஒருத்தர் இருந்தால் அதுக்கு பேர் முறுக்கு கம்பின்னு பேர் வச்சது. இந்த மாதிரி நகைச்சுவை நாங்கள் சொல்ல மாட்டோம், இது வாட்ஸ்அப்பில் வர்றது, இதை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். சொல்கிறேன் பார்த்தீங்களா, திருவிழா வந்தோடனே எங்க எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல, நான் கோயிலுக்கு மொட்டை போடுறதா இருக்கேன், உங்களுக்கு அது அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலன்ட்டு இவருக்கு மொட்டை போடணும். எனக்கு தெரிஞ்செல்லாம் பாரதி வீட்டுக்கார் வருஷம் பூரா மொட்டையாகவே இருந்திருக்கார். அவங்க தாத்தாவுக்கு முடியல, அப்பாவுக்கு முடியல, யாருக்கு வேணாலும். அதே போல் தீச்சட்டி எடுக்கிறேன்னு சொல் பேர் தான் அவங்க, தீச்சட்டி எடுக்கிறேன் திருவிழா பண்டிகையில். ஆனால் தீச்சட்டியை பிடிச்சிட்டு போகிற பூரா ஆண்களாக தான் இருக்கும். இதை பிடிங்க எங்கே வைக்க அடிக்குது, இவரே எந்திரி போவார். பார்த்துறீங்களா? கோயிலுக்கே போகாதால கூப்பிடுவாங்க, ஏன் கோயிலுக்கு வர வாங்க, இல்லைம்மா வேலை இருக்கு, சும்மா வாங்க கோயிலுக்கு கூட்டி. எதுக்கு? சாமி கும்பிட்றக்காவா? அந்த செருப்பு இருப்பை பார்த்துக்கிறக்காக. இல்லாட்டி செல்போனை கையில் கொடுத்துருப்போம், பார்த்துங்க இருங்க, அங்கிட்டு இங்கிட்டு போய் மேய்ஞ்சிக்கிட்டு தெரியாதீங்க, மேய்ஞ்சிக்கிட்டு தராரு. அவர் என்ன செம்மறியாடா? எங்களை ஒரு ஒரு விசேஷம் வர வர. ஆனால் அன்னைக்கெல்லாம் கோயில், ஆனால் அவங்களையும் குறை சொல்லக்கூடாது. ஒரு பண்டிகை இப்போ அப்படி அபிஷேகம் பண்ணுறதுக்காக தீபாரணைக்கு தேங்காய் வளப்பழ தட்டு எடுக்குது. இவர் போய் வாங்குறாரு, அந்த அம்மா வெடுக்குன்னு தேங்காய் பிடுங்குச்சு. வைங்க, எந்த தேங்காய் தட்டை போய் எடுக்கிறீங்க? மீனாட்சிக்கு இந்த தேங்காய் தட்டை பிடிக்கும், இந்த தேங்காய் வைங்க, அந்த தேங்காய் எடுங்க. மிரண்டவன், மீனாட்சிக்கு என்ன தேங்காய் பிடிக்கும் தெரிஞ்சு வச்சிருக்காளே, இதே நல்லா இருக்குமா? சட்டிக்கு சூப்பராக இருக்கும். இது எந்த பண்டிகையில் சார் வருது? ஒரு நாங்கள் வந்து ஒன்று சே ஒரு தடவை கும்பிட்டா கூட உண்மையாக கும்பிடுவோம். ஆனால் நீங்கள் அப்படியா? ரெண்டு பேரும் ஒரு அழகான ஒரு வார் தமிழோடு விளையாடுகிற செல்ல விளையாட்டு, ஒரு ஆசையான விளையாட்டு தான் அது. வந்து வாக்குவாதம் வேற, கர கலந்துரையாடல் வேற. இதை நகைச்சுவை கலந்த ஒரு கலந்துரையாடல் அழகான பட்டிமன்றமாக அமையும். எப்படி இந்த தீபாவளிக்கு வகை வகையான வெடிகள், வடிவேல் வெடினே வந்திருக்கு. என்ன வடிவேல் வெடி? வெடிக்கும், ஆனால் வெடிக்காது. நம்ம ஊரில் அப்படித்தான். இன்னொரு பதிவும் சொல்லிஞ்சிடறேன். வெடி வெடிக்கும் போது ஒரு சில வெடிகள் வெடியா வெடிக்காமல் இருந்தால் கூட வருத்தப்படாங்க, இப்படி ஏமாத்திட்டானேன்னு வருத்தப்படாங்க. ஏன்னா சிவகாசி அந்த வெடி தொழிலாளர்கள், இளம் பிள்ளைகள், அவங்களுடைய கண்ணீரில் கூட அந்த வெடி நனைந்திருக்கலாம் என்று நீங்களாக நினைத்து கொண்டு ஒரு வெடி வெடிக்காட்டியும் கூட பரவாயில்ல நினச்சி முடிந்த அளவுக்கு நம்ம தொழிலாளர் தயாரிக்கிற வெடியை வாங்கி வெடிங்க. நம்ம ஊரில் அவ்வளோ தொழிலாளர் இருக்காங்க, நம்மளை ஊக்கப்படுத்துங்க. அப்படி போயிட்டு வரீங்களா, ஷோரூமில் போயிட்டு வரீங்களா, தீபாவளிக்கு மூணு நாள் போன வாரம் முடிச்சுட்டு வரும்போது அங்கே பத்தாயிரம், இந்த ஷோரூமில் எட்டாயிரம் எடுத்திருந்தா கூட தெருக்கடையில் போட்டிருப்பாங்க, சார் இரநூறுவா தான் சார் ரெண்டு சட்டை, அவங்கட்டி வாங்குங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வாங்குங்க. காரணம் அவங்க குழந்தைக்கும் தீபாவளி கொண்டாடணும், அவர்களுக்கும் தீபாவளி இருக்கின்ற நோக்கத்தோடு அதை நீங்கள் செஞ்சால் இந்த தீபாவளி எல்லாருக்கும் மகிழ்ச்சியான தீபாவளியாக அமையும் என்று சொல்லிட்டு, நீங்கள் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் யாரையும் நோகடிக்காமல் வாழுங்கள், அது மட்டும் சந்தோஷம். இந்த மேடையிலையும் ஏறக்குறைய உங்களை சந்தோஷப்படுத்திய தவிர வேறு எதுவும் இருக்காது. இன்னைக்கு பாராட்டுற குணமே இருக்காது. எதுக்கு எடுத்தாலும் அட்வைஸ் பண்ணேன். எனக்கு ஒருத்தர் அட்வைஸ் பண்ணேன், பேங்கில் ஒருத்தன் பேனா கேட்டார், கொடுத்தேன். பக்கத்தில் சுரண்டி பொழைக்கத்தே ஆளாக இருக்கீங்க, பேனா ஓட்டனா படக்குன்னு கொடுத்துருவீங்களா? பேனா கொண்டு போயிடுவாங்க சார், மூடியை கலத்திட்டு கொடுங்க. நல்ல ஐடியா இருக்கே. அது எவ்வளோ மூடியை கலத்திட்டு கொடுத்தேன் சார். இன்றைக்கி என் வீட்டில் நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மூடி மட்டும் இருக்கு, பேனா மட்டும் கொண்டு போயிடுவாங்க. அட்வைஸ் ஒன்று தான் இலவசமாக கிடைக்கும். சொல்லுவேன் பார்த்தீங்களா? நான் அந்த பெருமைக்காக சொல்லலை அப்படின்னா தான் அடுத்து பெருமையாக சொல்ல போகிறேன்னு அர்த்தம். போன வாரம் கூட ஒருத்தன் நாலு லட்ச ரூபா சரி போயிட்டு போயின்னு போட்ட என்ன செய்ய, நம்ம பெருமையை நம்மளால சொல்ல முடியுமா? அன்னைக்கு இப்படி தான் அன்னதானம் போட்டேன் ஐயாயிரம் பேருக்கு, வெளியே தெரிஞ்சுக்கிட்டா இருக்கு, செய்கிறதானே சார். அன்னைக்கு திடீர்னு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் வந்தார், நாலாயிரம் சொல்லி நம்ம எதுவும் பெருமையாக பேசிக்கிறது இல்லை சார், எல்லாமே சொல்லிடுவாங்க. அப்புறம் என்ன பெருமையாக பேசுறது? தீபாவளி அப்படின்னாலும் ஆம்பளைக்கு நெஞ்சு வலி, வகுத்த வலி, முதுகு வலி, இவ்வளோ சொல்கிறீங்களே. ஐயாவுக்குலாம் போன தீபாவளிக்குள்ள பித்தப்பையே கீழே விழுந்துருச்சு. அப்புறம் கட்டப்பையில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வந்தார். காரணம், நகைச்சுவையாக சிரிச்சிடுறோம், ஆனால் வலி இருக்கத்தான் செய்யும். சும்மா சொல்ல முடியுமா? போன தீபாவளிக்கு ஜெயச்சந்திரனுக்கு முதுகில் மூணு காயம். என்னென்ன தீபாவளி எதுவுமே அப்படி காயம்ன்றேன், அடித்து நொறுக்கப்பட்ட விலைன்னு போட்டிருந்தாங்க. போனேன் அப்படின்னு மைல்டான நகைச்சுவை முடிச்சிட்டார். எங்களுக்கு ஆண்களுக்குள்ள சுமை தான் சார், எப்பயுமே வெளியே காட்டிக்கிற மாட்டோம். பார்த்தீங்கன்னா மரம் அப்படி அழகாக இருக்கும், கனிகள் காத் அப்படி காய்ச்சி குமிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, பூக்கள் பூத்து மலர்ந்துருக்கும். இத்தனைக்கு காரணம் அந்த மரத்தோட வேறு வெளியே தெரியாது. இதுதான் சார் நான் ஆண்கள். அது காய்ச்சி குலுங்குறதும் பூத்து குலுங்குறதும் வெளியே பார்த்து நீங்கள் ரசிப்பீங்க, சாப்பிடுவீங்க. வேறு தான் சார் நாங்கள் ஆண்கள் எப்பயுமே உள்கூடி இருந்துக்கிட்டு எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறேன்னு சொல்லி நிறைவு செஞ்சுருக்கார். அவங்க பார்த்தீங்களா உடையில பார்த்தீங்களா அப்படி ஜம்முன்னு வந்து உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா. மூணு, அதாவது ஆக்சுவலாக ரெண்டு வேட்டி தான், ஒரு வேட்டி ரெண்டாக கழித்து ரெண்டு பேர் கட்டியிருக்காங்க. இட ஒதுக்கீடு பெண்களுக்கு முறை, ஆண்களுக்கு வேட்டி ஒதுக்கீடு. அப்படியா, என் வேட்டி சின்ன இருக்கு, இந்த சரட்டுன்னு கிழிச்சார் வரட்டும். எனக்கு நம்ம தமிழர் உடையில பிடிச்சது சார் இந்த வேட்டியும் சேலையும் தான் சார். ஏன் தெரியுமா? எல்லா இடத்துலையும் வேட்டி சேலையும் கொடுக்குறோம். உங்கள் பேண்ட்டை உங்கள் அப்பாவோ உங்கள் தம்பியோ தங் போட முடியாது, மச்சனோ போட முடியாது. வேட்டி எது பேண்ட்டு சட்டையோ இல்லை சுடிதாரோ எதையுமே நம்ம யாரும் போட முடியாது. ஒரு அளவு இருக்கும். உலகத்தில் அளவே இல்லாத உடை ரெண்டே ரெண்டு இருக்குன்னா இந்த வேட்டியும் இந்த சேலை, அது தமிழரோட உடை. யார் வேணாலும் உடுத்திக்கலாம் சார்.
இதெல்லாம் இந்த நாளில் சொல்லிக்கிறது. பண்டிகைகள்னா தீபாவளியை மட்டும் மையப்படுத்தாங்க. பொங்கலுக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றி விளாட்றதுன்னு ஒன்று உண்டு. அதுனா வேடிக்கைக்காக ஊற்றி விளாட்றதா சார்? எதுக்காக மஞ்சள் தண்ணி ஊற்றுறது? வருஷத்தில் ஒரு முறையாவது இந்த தேகத்தில் உடலில் மஞ்சள் மஞ்சள் பட்டா உடல் நோய்கள் தோல் நோய்கள் வராது என்பது முன்னோர்கள் கண்டுபிடிச்ச விஷயம். நீங்கள் என்னதான் கொரோனா காலத்தில் மஞ்சள் தண்ணி குடிச்சதுக்கூடிய மகிமை பார்த்தீங்களா? அத்தனை பேர் வேகமாக அதில் மீட்டெடுத்து வந்தார்கள். மஞ்சளுக்கு அந்த மகிமை இருப்பதால தான் மஞ்சள் தண்ணி. நம்ம தமிழுடைய விழாவில் பூரா ஒரு உண்மை இருக்கும். செகதி திருவிழான்னு கொண்டாடுறேன் வெளிநாட்டில். தக்காளி திருவிழா, தக்காளி மல்லுன்னு உருள்றது. நம்ம விழா பூரா ஒரு அழகு இருக்கும், முறையாக இருக்கும். ஆனால் பண்டிகைகளின் பாரம் பெண்கள் நீங்கள் ஈஸியாக அதை வாங்கி கொடுத்துட்டு போயிடுவீங்க. அதை கொண்டு வந்து அதில் எங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னாலே அவன் பயந்துருவான். என்ன செஞ்சிருக்கேன் வந்து பாருங்க அப்படின்னே அவன் நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணிடுவான். அப்படி தான் இருக்குது நிலவரம். அப்படி சமைச்சு கொடுக்குறோம் நாங்கள். அதில் பெருமையாக எங்க இட்லி வச்சிருக்கேன், இட்லிக்கு என்ன வைக்க, முதல்ல சுத்தியில் எடுத்து வந்து வைடி, இன்னும் இட்லி உடைக்கணும். உடைச்சிருக்கான், சுத்தியல் உடஞ்சிருக்கு, இட்லி இட்லி அப்படியே இருந்திருக்கு. ஏன் இவ்வளோ அழுத்தமாக சவுண்டாக அந்த ஜோக்கை பேசினேன்னா அதுதான் அதனுடைய ரைமிங் டைமிங் மாத்திரை அளவுன்னு சொன்னேன். எவ்வளோ கப்பு சுப்பு நடக்க வந்து பயப்படுறாள் நான் கிடையாது. இன்னைக்கு நேரத்தில் இரு வருஷமா தயங்க மாட்டேன். இதைத்தான் சொல்லணும், அதைத்தான் சொல்லணும். நீங்கள் நினைக்கலாம் பண்டிகைக்குள்ளதுக்கு இட்லி வந்துச்சு, எதுலேயும் வரும். நடுவராக இருக்கிறவன் எதையும் சொல்லுவோம், எப்படியும் பேசுவோம். குப்பு குப்பு குப்புன்னு எட்டு பேர் வருவாங்க. எட்டு பேர் எட்டு விதமாக. லைட்டாக டீ போடு ஒருத்தன், ஸ்ட்ராங்காக போடு, சீனி இல்லாமல் போடு ஒருத்தன், கிளாஸ் இல்லாமல் டீ போட்டுருக்கான். இது என்னுடைய நகைச்சுவை பகுதி. தனியாக அந்த அம்மா சிரிக்கிறீங்க சோக்கா சொல்ல, தனியாக அந்த அம்மா செய்தே அத்தனையும் போட்டு அந்த அம்மாவுக்கு வேணும்னு எனக்கே கேட்டிருக்கீங்களா? இதாங்க நாங்கள் படுறோம். ஆனால் எங்கள் பக்கம் கஷ்டம் இல்லாமல் காலையில் பனியன் எடுத்துட்டு பதினஞ்சு நிமிஷம் அப்படி நிற்பேன். பனியனை போடுறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஏன்? அதில் நாற்பத்தாறு ஓட்டம் இருக்கும். எதில் கையை சொருண்டே தெரியாமல். எங்கள் உடை மட்டும்தான் சார் பழசான பின்னாடி யூஸ் ஆகும் கரித்துணியாக. என்னைக்காவது கரித்துணிக்கு அவங்க சுடிதாரவோ அவங்க சேலை யூஸ் பண்ணிருக்கீங்களா? எங்கள் பனியை, எங்கள் ஜட்டி, எங்கள் கோமணம் யோசிச்சுப்பார் யோசிச்சுப்பார். அதில் இப்போ ஒன் சைடு கோமணம்லாம் வந்துருச்சு. எங்கள் தாத்தா ஒன் சைடு முன்னுக்கு தானே தம்பி போகிறோம் அப்படின்ட்டு காலங்கள் மாறி. அதை சொல்ல வரேன், வேற என்ன. ஏன்னா தீபாவளிக்கு இதே சென்னையில் அவர் ஊர் வந்து அங்கிட்டு திருநெல்வேலி பக்கம் இருக்குன்னு வச்சுங்க, லீவ் எடுத்திருப்பார். சரியா தீபாவளிக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்க போயிட்டு வந்துன்னு சொல்லிட்டு மறுநாள் மேனேஜர் ஃபோன் பண்ணார், ஏன்னா தீபாவளி லீவு இன்னம்மா முடியல வர வேண்டியானே. அதுக்கு அவர் இன்னும் பெருங்குளத்தூரே தாண்டலை சார், பஸ்ஸு இன்னும் இங்கே தான் நிற்கிது. இதில் பஸ்ஸுன்னு போலவங்களுக்கு இந்த காமெடி தெரியும், தெரியாதவங்களுக்கு பார்த்தீங்களா? ஏன்னா எங்களுக்கு என்ன ஒரு சின்னதுன்னா எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு சின்ன விருந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா? பத்திரிக்கையை வாங்கினோடனே முதல்ல நம்மால் கேட்குற கேள்வி என்ன கேள்வியாக இருக்கும்? பத்திரிக்கை வாங்கினோடனே அப்புறம் சமையலுக்கு யாரை போட்டிருக்கீங்க அப்படின்னு.
இலை வீட்டில் போனால் சுண்டல் பயிர் கொடுப்பாங்க சார். அதை சாப்பிட்டுட்டு சொல்கிறான், என்ன பயிர், அவங்க பெரியப்பா செத்தாக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு, இவங்க மாமா செத்துக்கு இப்படி போட்டிருக்காங்க, பார்ப்போம் அவங்க சித்தப்பா சாராக்கா நல்லா போடுறாங்களான்னு. ஒரு சுண்டலுக்கு மூணு கொலையை பண்ணிட்டு வருவான். அது இயல்பாக உள்ளதான் பாவா, என்ன செய்வேன், அவர் தேன்னா சொல்கிறார். எல்லாரும் கல்யாணம் ஆனவுடனே மனைவிக்கு ஏன் அல்வா வாங்கிட்டு வரேன், ஒரு முறுக்கு வாங்கிட்டு வரலாம், ஒரு சிப்ஸ் வாங்கிட்டு வரலாம். பார்த்துருக்கீங்களா? ஏன் அல்வா வாங்கிட்டு வர்றது? முறுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா மனைவிக்கு அம்மா வெளியே உட்காந்துருக்கும். புதுசாக கல்யாணம் பண்ண பொண்டாட்டிக்கு முறுக்கு வாங்கிட்டு வந்து விடிய விடிய மறுக்கு மறுக்குன்னு தம்புறாங்க பார் அப்படின்ட்டு அதுக்கு நிம்மதி போயிடும். சிப்ஸ் வாங்கிட்டு வந்தாலும் அதே தான், பூரா அது குப்பையாக பறக்கும் சில நேரம் வெளியே ஏசிக்கு அதுக்கும். ஏன் அல்வா வாங்கிட்டு வந்தான்னா அல்வா வெளியே சத்தம் கேட்காது. ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தாலும் அந்த அந்த மாடு தின்னுட்டே வெளியே கேட்காது. இதுக்காகத்தான் அல்வா மனைவிக்கு வாங்கிட்டு வர்றதை கண்டுபிடிச்சி கீழே நீங்கள் நினைக்கலாம், அவன் கண்டுபிடிச்சான்னா இப்போ நீ கண்டுபிடிச்சிருக்கியாடான்னு கேட்கலாம். ஏதோ ஒன்று நாங்கள் சொல்லிட்டோம். சில நேரம் பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, இப்போ உள்ள பெண்கள்லாம் கரெக்டாக சாப்பிட்றது இல்லை, ஏன்னா வெயிட் போட்டுருமா, உடல் ரீதியாக பாதிக்கப்படுது. நான் எங்கள் வீட்டில் நான் பதினாலாவது ஆள். அன்னைக்கு பதினாலு வயசில் எங்கள் அம்மா முத குழந்தைய பெற்றெடுத்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்களா, சின்ன குழந்தை ஸ்கூல் போயிட்டு வந்து டயர்டாக படுத்துருது. அந்த உணவு முறை. இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, எதுக்கோ சொல்ல வரேன்னு கிடையாது, எப்படி மாறிக்கிருச்சு பாருங்கள். உணவு முறையிலேருந்து சாப்பிட்ற முறையில் எல்லாம் மாற்றினார் சார். ஆரோக்கியமாக சமைக்க தெரியாது, எல்லாம் யூடியூப் தானே சார். ஒரு அம்மாலாம் கிச்சனில் போய் செல்ஃபோனை வச்சிருச்சு. வச்சுட்டு பொங்கல் கிண்டுவது எப்படி, பொங்கல் அன்னைக்கு correct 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 correct. Pongal எவ்வளோ நேரத்தில் இறக்குவீங்க? இருபது நிமிஷமா? அது கொஞ்சம் அதிரடி பொங்கல். இருபது நிமிஷத்தில் இறக்க வேண்டிய பொங்கல் அந்த அம்மா கரெக்டு கரெக்டுன்னு கிண்டுதுங்க. அகப்பையை போட்டு ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், ஏய் பொங்கலே முடிஞ்சுது, மாட்டு பொங்கல் வரப்போது இறக்கடி அப்படின்னு. இருங்க செல்போனை உள்ளே ஓட்டிட்டு அதை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. செல்போனே ஒருத்தர் டிப்ஸு கேட்டிருக்கு, அடுத்து என்ன போட, இது போடுங்க, பாதாம் போடுங்க, அடுத்து பிஸ்தா முந்திரி, அதுக்கடுத்து செல்போனே போட்டிருக்கு. இந்த மாதிரி உணவு எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. நான் சமைக்கிறேன் சமைக்கிறேன் தற்பெருமைக்கு சொல்லலாம் சார். ஒரு பெண்ணுக்கு ஏன் அதை சொல்ல வந்தேன்னா, பெண்ணுக்கு குழந்தை பெற்றால் தன் அழகு போயிரும் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே சொல்லப்போனால் ஒரு பெண்ணுக்கு அழகே குழந்தை பெறுவதான், தாய்மை அடைவதான் தெரியும் அப்படின்ட்டு இவங்க வேதனைகள்லாம் சொல்லி முடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே ஒருத்தர் ஏழு கிலோ வெயிட்டு குறைஞ்சிட்டேன் சார். ஏ ஏழு கிலோ குறைஞ்சிட்டேன் பார்ட்டி அப்படின்னு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு மறுநாள் எட்டரை கிலோ கூட்டிட்டான். இன்டெலிஜென்ட் காமெடி அவர் சொன்னார் பார்த்தீங்களா? இவ்வளோ விஷயம் இருக்குது சார் எல்லாத்துக்கும். அது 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 பண்பாடு இல்லை சார். நான் சொன்னேன் தொடக்கத்தில், வெளிநாட்டில் வந்து குதிரை முன்னுக்க மாடு முன்னுக்கு ஒரு சிகப்பு துணியை காட்டிக்கிட்டே ஓடுவாங்க. இது வேறு விளையாட்டா? ஆனால் நம்ம ஊரில் பாருங்கள், மாடவே கொம்பை பிடிச்சி நிறுத்தி அதுக்கு பேர் ஜல்லிக்கட்டுன்னு வச்சேன். இதுதான் வேறு விளையாட்டு. அதே மித்த ஊரில் விழாக்கள் கொண்டாடுறோம்.
மித்த நாட்டில் படங்கள் கல்குன்னு ஒரு படம் வருது, பச்சை மனிதன். ஆனால் அப்படி ஒரு மனுஷன் கிடையாது, கற்பனை. ஸ்பைடர்மேன் அப்படி ஒரு இது கிடையாது. அது பாரு, ஒரு கொசு கடிச்சதுக்கு ஸ்பைடர்மேனாக மாறுறேன். அப்பெல்லாம் பார்த்தா நான்லாம் எப்பயே ஸ்பைடர் சிலந்தி கடிச்சதுக்கு எல்லாம் முன்ன பின்ன ஒரு ஒரு படத்தில் ஒரு ஒரு மாதிரி மாறுங்க. நம்மளாம் எத்தனை பாம்பே கடிக்குது, ஏதாவது மாறுறோமா சார்? பாம்பு கடித்தா கூட அசால்ட்டாக போகிறான் சார். இதில் ஒரு பழமொழின்னு சொல்லுவாங்க, பாம்பு கடித்து பொழைச்சவங்களும் இருக்கா, செருப்பு கடித்து செத்தவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி கற்பனை ரீதியாக படங்கள் எடுக்கிறது வெளிநாட்டில். ஆனால் நெசத்திலே வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு படம் எடுப்பாங்க நடிகர் திலகம். ஆனால் கட்டபொம்மன் உண்மையிலே அப்படி வீரமாக இருந்தார். கடைசி அவருக்கு தூக்கு போடுறப்ப ரெண்டு பெரிய அகலமான கல்லை கொண்டு வந்து வைப்பாங்க. தூக்கு போடுறப்ப அந்த ரெண்டு ஒரு நாலு வீரர்கள் போய் அந்த கல்லை தூக்குவாங்க, அவர் தொங்கணும். கட்டபொம்மன் என்ன செய்யணுமா, விலைக்குங்க நானே தூக்கி போட்டு ரெண்டு கால் அவரே அந்த கல்லை தூக்கி போட்டதாக வரலாறு உண்டு. இளவட்ட கல். இப்படி வீரமுக்க விசேஷங்களை கொண்டாடுறதான் நம்ம பண்டிகையுடைய சிறப்பு. அப்படித்தான் கொண்டாடணும். அதே போல் பெண்களுக்கு கோலம் போடுற விஷயம்லாம் அவ்வளோ அழகழகாக. இப்படி எதுவுமே கற்பனை ரீதியான விழாக்கள் கிடையாது. ஆனால் எல்லா விழாவிலையும் மகிழ்ச்சி இருக்கும். நம்ம நாட்டு விழாவில் மட்டும்தான் ஒரு நெகிழ்ச்சி இருக்கும் அப்படின்றது தான் அவங்க சொன்ன விஷயம். பண்டிகைன்னா ஒரே தீபாவளியை மட்டும் எடுத்துக்கிறதில்ல, ரம்ஜானையும் எடுத்துக்கலாம், கிறிஸ்துமஸும் எடுத்துக்கலாம். ரம்ஜானுக்கு வைக்கும்போது இந்து மதத்தில் இருக்கவங்களாம் என் மாப்பிள்ளை என்ன பிரியாணி வரலையா அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை மச்சான் பேசிக்கிற ஒரு உணர்வும் அந்த ரம்ஜானில் பார்க்குறோம். அவங்கெல்லாம் கொண்டு வந்து பிரியாணியை நம்ம இந்துக்களுடைய வீட்டில் கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தருமபுரியில் விநாயகர் சதுர்த்தியை வந்து இஸ்லாமியர்கள் அந்த விநாயகரை தூக்கிட்டு அவங்க ஊர்வலமாக போன காட்சியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கண்ணுக்கு அழகாக இருந்தது, அற்புதமாக இருந்தது. கிருஷ்ண ஜெயந்தி அந்த விழாவை ஸ்கூலில் கொண்டாடும் போது ஒரு அம்மா, இஸ்லாமியர் அம்மா, தான் குழந்தைக்கு கிருஷ்ணர் வேடம் போட்டு டூ வீலரில் கூட்டு போகிற அந்த ஃபோட்டோவை நான் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்படி தான் சார் ஒரு விழா இருக்கணும். ஒரு விழாவுனா அந்த விழாவில் எல்லாரும் மகிழ்ச்சி அடையணும். அப்படி இவங்க விழா அவங்க விழான்னு ஒதுக்காமல் எல்லாரும் கொண்டாடுற மாதிரி இந்த விழாவெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. அது சொன்னாங்க, பொங்கலுக்கு ஒன்று பண்ணுறாங்க, பொங்கலில் நகைச்சுவையும் இருக்கும். பொங்கலுக்கு வேகமாக இந்த அம்மா சொல்லி இருபது நிமிஷம் பொங்கலுக்குன்றாங்க. உண்மையிலே ஒரு பிள்ளை இருபது நிமிஷத்தில் பொங்கல் கிண்டு வீட்டில் தட்டலான போடணும், வீட்டுக்கார் தலையில் போட்டிருக்கு, பத்தடி ஓட்டி இருக்க, ஏண்டி தலையில் போடுற, இதாங்க தலை பொங்கல். இப்படி ஒரு காலத்தில் நாங்கள் பேசி நாங்களாம் சிரிச்சுக்கிறோம். இப்போ அதுக்கான வேலைகள் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க மக்கள். இருந்தாலும் நம்ம பேசுகிற முறையை பேசி ஆகணும். சாமி கும்பிட போவேன் கோயிலில், தீபாரண தீபாரணை காட்டிக்கிட்டு இருப்பார். அப்படியே மூடி மூழ்கி உருகி கும்பிட்டுக்கிட்டு இருப்பான். பரவாயில்லையே நினச்சி தீபாரணை சூடத்தை போட்டு போட்டு அவன் முன்னுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கார். அவன் கண்ணை திறக்கவே இல்லை. என்னன்னு பார்த்தா பக்தியில் கிடையாது, கண்ணை திறந்தால் பத்து ரூபா போடணுமே அப்படின்றக்காகவே கம்ப்ளீட்டாக லாக் பண்ணிட்டான். வெறும் விடலை, கொப்போ கொப்போ கொப்போன்னு எழுப்புறாரு. நாசிலையாவது ஏறி திறக்கட்டுமே, ம் அட்டைக்கிட்டான். இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு கண்ணை திறக்கலை. முப்பது நிமிஷம் திறந்து பார்க்குறேன், அப்பயும் நின்றுக்கிட்டு இருக்கார் தீபாரணியோட.
அப்படியே வேறு வழி இல்லைன்னு சொல்லி ஐம்பது ரூபா போட்டிருக்கேன். அவர் பதிலுக்கு சாமி இவனுக்கு நூறுரூவா போட்டிருக்கார். உனக்கு போட்ட சூடம் மட்டும் நானூற்றம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கேன், மரியாதையாக எழுநூற்றம்பது எடுத்து வச்சுட்டு நடைய கட்டு. இது எதுக்கு சொன்னேன்னா, நான் எதுக்கும் சொல்லுவேன், ஏன்னா நடுவர் நான், இதுக்கு தான் சொன்னேன் அதுக்கு தான் சொன்னேன், உங்களுடைய தலையெழுத்து அவ்வளோதான்ட்டு போயிடும். அதே போல் வேலு நாச்சியார் வந்து வேலு நாச்சியார் திண்டுக்கல் நோக்கி போகும்போது பிரிட்டிஷ்காரன் வெள்ளைக்காரன் பின் தொடர்ந்து வந்து அங்கே ஒரு ஆடு மேய்ச்சிக்கிட்டு ஒரு பதினாலு வயசு பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட கேட்குறேன், இங்கிட்டு அரசி போனாங்களா? போனாங்க, சொல்ல மாட்டேன். அவளை திமுறா அப்படின்னு கையை வெட்டுறேன். அந்த குழந்தை அதுக்கும் பயந்து சொல்லலை, காலை வெட்டுறாங்க, அப்பையும் பயந்து சொல்லலை. வேலு நாச்சியார் திரும்பி வரும்போது அந்த அம்மா இறந்து கிடந்தாங்க. அந்த குழந்தை இவ்வளோ தைரியமாக ஒரு குழந்தை அரசியை கூட காட்டு கொடுக்காம அவ்வளோ ஒரு உயிரோட்டமான அன்பு செலுத்தியிருக்காளே அப்படின்னு சொல்லி தாலியை கலத்தி அந்த குழந்தை இறந்த இடத்துல வச்சு இங்கே ஒரு கோயில் கட்டுங்க, அதான் வெட்டுடையார் காளி அந்த கோயில் பேர். அப்போ நம்ம நினைக்கிறோம் பெண்கள் அடக்கமாக முறை அடக்கமாகவே இருப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க தான் சார். காலம் முழுவதும் பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு அடக்கம், ஸ்கூலுக்கு போனால் வாத்தியாருக்கு அடக்கம், கல்யாணம் பண்ணால் புருஷனுக்கு அடக்கம், குழந்தை பார்த்தா குழந்தைக்கு அடக்கம்னு சொல்லி அடக்கமாக வரை அடக்கமாக இருக்கிற அவங்கள்தான் பாரத்தை சுமப்பவர்கள் அப்படின்னு நம்ம சொன்னால் கூட நீங்கள் மூணு பேரும் பல்ல இழிச்சிக்கிட்டு போவீங்க, பார்த்தியா நம்ம தான்டா அப்படின்னு. அதை பாரத்தை சும இவங்கன்னு சொன்னால் நீங்கள் பண்ணி ஏற்கனவே சிரிச்சுட்டே இருக்கீங்க, கடைசியில் ஏன் பொழப்பு என்ன ஆகும் என்னன்னு பார்க்கணும். இவங்களும் சாதாரண கிடையாது, சாதாரண ஆள் கிடையாது சார். நீங்கள் ஒரு பாருங்கள், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடுன்னு போவார். பையங்களுக்கு சோலாப்பூரி ரெண்டு பேருக்கும், எனக்கு ஒரு சோலாப்பூரி ஆர்டர் பண்ணி முதல் சோலாப்பூரி சாப்பிட்டோன்னா ரெண்டாவது எனக்கு இன்னொன்று அப்பா அப்படின்வான். காசை பார்ப்பார், எனக்கு சோலாப்பூரி வேணாம் சார், ஒரு காப்பி கொடுங்க, வயிறு சரியில்லைன்னுவார். மூத்த பையன் எனக்கு இன்னும் ஒரு சோலாப்பூரி ஏதோ ஒன்று கேட்குறப்ப எனக்கு காப்பி வேணாம் கேன்சல் பண்ணுங்க, சுடுதண்ணி கொடுங்க அப்படின்னா. பிள்ளைகளுக்காக தன் தேவைகளை குறைத்து கொள்கிற அருமையான ஒரு ஆன்மா யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க. என்ன காரணம், வீட்டில் இருக்க எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் போதும். வீட்டில் பாருங்கள், ஒருத்தன் கட்டில் படுத்திருப்பேன், அங்கே படுத்துவேன், இங்கே படுத்திருப்பேன், இவரும் படுத்திருப்பார். ஆனால் மூணு மணி வரைக்கும் முழிச்சிக்கிட்டே இருப்பார். இஎம்ஐக்கு என்ன செய்ய போகிறோம், லோன் கட்டணும் என்ன செய்ய போகிறோம், எல்லாரையும் தூங்க வச்சு தான் தூங்காமல் இருக்கக்கூடிய பெற்றோரும் அப்பாவும் ஆண்களும் ஒரு சுமை தாங்கி தான், அவங்களும் பாரத்தை சுமக்கிறாங்க அப்படின்றது ரெண்டு பக்கம் இருந்தால் கூட ஞாயிற்றுக்கிழமை கூட எங்களுக்கு விடுமுறை கிடையாது சார். எண்பது வயசானாலும் நாங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனால் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக தான் சார். சேர்ந்து வாழ்வோர்கள் அனைவரும் சேர்ந்து வாழ்வோர்கள் அல்ல, சேர்ந்து விட்டோமே என்று வாழ்பவர்கள் தான் அதிகம். சரி, கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளைகளுக்காக வாழ்ந்தாவா அப்படி ரெண்டு பேரும் பாரத்தை சுமந்தா கூட ஒருபடி கூட இருக்கிறது. நீங்கள் திருவிழா காலத்தில் பண்டிகை காலத்தில் நீங்கள் ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஏழு மணிக்கு குளிச்சு வந்தால் போதும். ஆனால் அவங்க மூணு மணிக்கே எந்திரிக்கணும், உளுந்து ஊற போடணும், அரிசி ஊற போடணும்னு சொல்லி ஒரு திருவிழாவுக்கு முன்னாடி உங்களுக்கு பேரனுக்கு தனியாக, அவனுக்கு அது பிடிக்கும், இவனுக்கு அதிர்ஷ்டம் பிடிக்கும், அவருக்கு சுகர் இருக்குது, சுகர் இல்லாமல் செய்யணும்னு சொல்லி வகை வகையாக பிரித்து பிரித்து பலகாரம் செய்யக்கூடிய ஒரு அருமையான விஷயத்தை பெற்றிருக்கிறது ஜீவன்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா பெண்கள். அவங்களுக்கு தான் பாருங்க, பார்த்தீங்களா, மிச்சம் வைக்காமல் சாப்பிடுப்பான்னு ஊட்டி விடுறது அவங்க தான், மிச்சம் உள்ளதை சாப்பிட்றது அவங்க தான். இந்த இடத்துல கை தட்டி இப்படி கை தட்டினா தான் டக்கு நாங்கள் முடிப்போம், இல்லை இழுத்துக்கிட்டே போயிடும். இந்த நிகழ்ச்சி அன்போடு வழங்கி இருக்கக்கூடிய ஜெயச்சந்திரன் நிறுவனத்திற்கும் சத்யா நிறுவனத்துக்கும் நன்றி சொல்லி மகிழ்கிறோம்.
அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
நம்ம சத்யாவில் எல்லாம் வாங்கலாம், கைவீசு உங்கள் சத்யா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
வாட்ஸ்அப் வழியாக ஆங்கிலம் கற்க English cafe WhatsApp now eight zero seven five nine double six one seven four. தேசிய கைத்தறி கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை கலைவாணர் அரங்கத்தில். அனுமதி இலவசம்.